Welcome to science fact in Tamil. Lavanya Ramu அப்படிங்கிற யூடியூப் யூசர் cctv கேமரால அமானுஷ்யமான காட்சிகள் அப்படின்னு காட்டுறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கான வீடியோவில் நாம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணாடியில் தெரியும் அமானுஷ்ய பிம்பம். இந்த ஒரு குறிப்பிட்ட காட்சியை கிட்டத்தட்ட பூமியில் உள்ள முக்காவாசி பேர் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ 2000ல் சர்க்குலேட் பண்ணப்பட்ட வீடியோ. முதல்ல இந்த வீடியோவை பார்க்கலாம்.
女の子が母親の方を向き、睨みつけるようにこちらを向いている。
じゃーん。
この鏡は母親が知人から。
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வீடியோவை குழந்தை வந்துட்டு கண்ணாடியில் முகத்தை பார்த்துட்டு திரும்புறதுக்கு முன்னாடி கேமரா வந்து ஆடி இருக்கும். இது வந்து கையில் வந்து நம்ம கேமரா பிடிச்சிருக்கிறதுனால ஆடுற ஷேக். கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்த பிறகு வீடியோ காட்சி ஆடாமல் நேராக இருக்கும்.
この鏡は母親が。
இதுதான் இந்த வீடியோ ஆஃப்டர் எஃபெக்ட் சாஃப்ட்வேர் வச்சு எடிட் பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃப். இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கண்ணாடிக்கு பக்கத்தில் இருக்கிற கடிகாரத்தை மோஷன் ட்ராக்கர் டூலை பயன்படுத்தி வீடியோவை ஆடாம நேராக இருக்கிற மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அதே போல இந்த வீடியோவை கண்ணாடியில் குழந்தையின் முகத்தை கிராப் டூலை பயன்படுத்தி ஒட்டி இருக்கிறாங்க. ஸோ இப்படி தான் இந்த வீடியோ எடிட் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம அடுத்த வீடியோவை பார்க்கலாம். ஆள் இல்லாத இடத்துல அமானுஷ்யமா ஆடுற ஒரு ஊஞ்சல். இந்த வீடியோவும் கிட்டத்தட்ட உலகத்துல பாதி பேருக்கு மேல பார்த்திருக்காங்க. தமிழர்கள் நடத்துற யூடியூப் சேனல்ல கூட இந்த வீடியோவை அதிக அளவுல பரப்பியிருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். ஒரு நபர் தன்னுடைய குழந்தைங்களோட பார்க்குக்கு போன போது அங்க ஒரே ஒரு ஊஞ்சல் மட்டும் ஆளே இல்லாம தானா ஆடிட்டு இருக்கும். இதை அவரும் அவருடைய குழந்தைகளும் அந்த இடத்துல இருந்து வீடியோ பண்ணியிருப்பாங்க. இப்படிதான் அந்த வீடியோ காட்சியை அவர் எடுத்திருந்தார். இந்த வீடியோ காட்சியானது டெபிள் ஸ்விங், சாத்தான் ஸ்விங் அப்படிங்கிற பெயர்களில் யூடியூப் சேனல்களில் வலம் வந்திருக்கு. இந்த வீடியோ வந்துட்டு எடிட் செய்யப்பட்ட வீடியோ நிச்சயமா இல்லை. அப்போ இந்த வீடியோவில் என்ன நடந்திருக்கு, வாங்க அதை முதல்ல பார்க்கலாம். அதே இடத்தில் எடுக்கப்பட்ட மற்றொரு வீடியோவை பார்ப்போம்.
கேமரா ரைட் சைடு திருப்புனா அந்த பக்கம் அமெரிக்காவோட கொடி ஆடுறத நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி மறுபடியும் கேமராவை லெஃப்ட் சைடு திருப்புனா அங்க மரத்துல உள்ள இலைகள் ஆடுறதை நம்மளால பார்க்க முடியும். இந்த ஊஞ்சல் ஆடுனதுக்கு காரணம் காற்று தான். இதுதான் நம்ம இந்த வீடியோல நமக்கு தெரிகிற உண்மை. வெயிட்டிங் அறையில உட்கார்ந்துருக்கிற பொண்ணை ஒரு பேய் வந்து தாக்குற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம்.
Sekarang abang semua ingat Maya datang untuk duit ke apa?
அமானுஷ்யமாக தூக்கி எறியப்பட்ட கார். இந்த வீடியோவும் நம்ம யூடியூப் சேனல்களில் பயங்கரமாக வலம் வந்துட்டு இருக்கு. இது ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சாலையில வேகமா ஒரு வாகனம் வரும்போது திடீர்னு அந்த கார் தூக்கி எறியப்படும்.
வீடியோவானது கிராஃபிக் செய்யப்பட்டது அல்ல. அப்படின்னா என்ன? இது உண்மையிலேயே காரை தூக்கி எறியப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான். இதில் ஒரு முக்கியமான விஷயத்த வைரல் பண்ணவங்க மறைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இது ஒரு ஆக்சிடென்ட். சாலையில் அறுந்து கிடந்த இரும்பு கம்பியின் மீது சென்ற வாகனத்தின் டயரில் இரும்பு கம்பிகள் சிக்கி கார் தூக்கி எறியப்பட்டது. இந்த விஷயத்த அவங்க சொல்லலை. இந்த வீடியோட ஓப்பனிங்கை மட்டும் நமக்கு போட்டுட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா, பேய் தூக்கி போட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுவும் பொய். அடுத்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். சாஃப்ட்வேர் கம்பெனியில் நடந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள். முதல்ல அந்த வீடியோ கதவை கைப்பிடியில் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யமான முறையில் மேலும் கீழும் ஆடுற மாதிரி காட்சி எடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தின் அறையில் உள்ள சேர்கள் வந்துட்டு தானாக நகரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிராயர் தானாக திறந்து அதில் இருக்கிற பேப்பர்கள்லாம் பறக்கும். இந்தியாவில் உள்ள யூடியூப் சேனல்கள் வந்துட்டு இந்த குறிப்பிட்ட சம்பவம் பெங்களூரில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் நடந்ததாக வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வீடியோ அதுவே முதல்ல போய் தான். இந்த வீடியோ ஒரிஜினலாக முதல்ல எப்போ எங்கே வெளியிட்டிருந்தாங்கன்னா நவம்பர் 2012 லண்டனில் உள்ள மான்செஸ்டர் அப்படிங்கிற நிறுவனத்தில் நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் போர்ட் டிவி அப்படிங்கிற யூடியூப் சேனல்காரர் தான் முத முத இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தாரு. இந்த வீடியோவில் பேப்பர் பறந்த காட்சி 3 நிமிடங்கள் 52 நொடியில் உள்ள காட்சிக்கும் 4 நிமிடம் 2 நொடிகளில் உள்ள காட்சியிலும் டிராயருக்கு பின்னால் இருக்கும் சுவர் நகர்ந்து இருக்கும். ஆனால் டிராயர் நகர்ந்திருக்காது. இதுவே வந்துட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வர சில வீடியோ காட்சிகள் எல்லாம் வைரல் பண்ணுறதுக்காக எடிட்டிங் செய்யப்பட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த எடிட்டிங்கெல்லாம் வந்து பண்ணவே முடியாது அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா paranormal ஆக்டிவிட்டி அப்படின்னு ஒரு ஃபில்ம் இருக்குது, அது பாருங்கள். ரியலில் நடக்கிற ஒரு சம்பவத்தை ஹேண்டி கேமரா வச்சு எடுத்த மாதிரி அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. ஸோ இது மாதிரியான காட்சியில் அமானுஷ்யமான சம்பவங்கள் நடந்த மாதிரி அவங்க ஆஃப்டர் எஃபெக்டில் எடிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நம்மளும் பண்ண முடியும். இது மாதிரி எடிட்டிங் பண்ணுற வீடியோக்களை நம்ம வந்துட்டு உண்மையிலே நடந்துச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னும் வந்து இது மாதிரி நிறைய வீடியோக்கள் தினந்தோறும் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வீடியோவில் வர எல்லாமே வந்துட்டு உண்மை கிடையாது. ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்ணால் பார்க்குறதும் பொய், காதால் கேட்குறதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அமானுஷ்யமான சம்பவங்கள் பற்றின கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அறிவியல் பூர்வமாக நம்ம அதை பார்க்க ஆரம்பிப்போம். இதே போன்ற அவேர்னஸ் வீடியோவை ஏற்கனவே வந்துட்டு நாங்கள் போட்டிருக்கோம். அதோட லிங்க்ஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த வீடியோவும் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். பாய்.